அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்கழி மாதம் முழுவதும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பல நல்ல வாய்ப்புகள் கைகூடுவதால் பண புழக்கம் என்பது சற்று தாராளமாக அதிகரிக்கும். பல காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வருடத்தின் இறுதி 15 நாட்களும் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் இருக்கக்கூடிய 15 நாட்களும் பொற்காலமாக மாறக்கூடிய வகையில் சிறப்பான அடித்தளத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்று பார்க்கும்போது குருவின் ஆட்சி வீட்டில் மிகவும் வலுவாக சூரியன் இந்த மார்கழி மாதம் முழுவதும் வலம் வரப்போகிறார். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரியன் வலம் வருவது, ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் வலம் வருவது மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெற்றுத்தரும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல காரிய தடைகள் உறுதியாகவே விலகுகிறது. அதோடு மட்டுமல்லாது 21ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ரகதியில் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலிருந்து தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் பின்னோக்கி நகர்கிறார். உச்ச நிவர்த்தி பெறப்போகிறார். 22ஆம் தேதி முதல் மிக வலுவாக அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. வித்யாகரகரான புதன் 25ஆம் தேதி முதல் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் அஷ்டமத்தை விட்டு விலகுவது உறுதியாகவே பல நல்ல மாறுதல்களுக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அஷ்டமத்தை விட்டு பெருவாரியான கிரகநிலைகள் விலகுவது மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 11ஆம் தேதி முதல் புதன் மகர ராசிக்குள் நுழைகிறார். அதாவது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் ஜனவரி 14ஆம் தேதி முதல் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார். கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க.
இது உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேசராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக பின்னோக்கி நகர்கிறாருங்க. ஏற்கனவே அதிசாரமாக உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த குரு பகவான் உச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. முழுமையாக அவர் உச்சபலம் அடுத்த வருடம் ஜூன் மாதத்தில் பெற இருக்கிறார். அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் தற்போது அதிசார நிலையில் பின்னோக்கி தைரியஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வர போகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பொதுவாகவே குரு பகவான் வலம் வருவது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அங்கு அவர் வக்ர இயக்கத்தில் வலம் வருகிறார். வக்ர இயக்கத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். இது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை முற்றிலுமாக விலக்குகிறது. எனவே பண வரவு சற்று தாராளமாக இந்த தருணத்தில் நிறைவாக மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரப்போகிறது. தைரியஸ்தானத்தில் வக்ரகதியில் நுழையக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் தைரியஸ்தானத்தில் அலங்கரித்தாலும் கூட துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி விரயத்தில் வலம் வருகிறார். ஏழரை சனி ஆரம்பித்த காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் வாக்கியத்தின்படி முழுமையாக ஏழரை சனி துவங்கவில்லை. எனவே எப்படி பார்த்தாலும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் இல்லை. எனவே பொருளாதார நிலை நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு லாபஸ்தானத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். எனவே சனி மற்றும் ராகுவின் அமைப்பு உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவேதான் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அற்புதமான மாறுதல்கள் சனி மற்றும் ராகுவின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் இருக்கிறார். மனதில் ஏற்படக்கூடிய இனம் புரியாத கவலை, குழப்பம், சிக்கல் என எதுவாக இருந்தாலும் அவற்றை நிதானத்துடன் அணுகக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுகிறது. எனவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாகவே இந்த வேளையில் கைகூடும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகி 16ஆம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயுடனும் இணைந்து அலங்கரிக்க போகிறார். எனவே பாக்கியஸ்தானம் பல மடங்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்திலிருந்து வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை விலகி வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைய போகிறது. ராசியின் அதிபதியான செவ்வாயும் பெரும்பாலும் மிக வலுவாக 9ஆம் இடத்தில் வலம் வருகிறார். இந்த மார்கழி மாதத்தின் இறுதியில், அதாவது ஜனவரி 14ஆம் தேதி முதல் உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய் கர்மஸ்தானத்தில் உச்சபலம் பெறுவது உறுதியாகவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அபரிவிதமான வருவாயை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த மார்கழி மாதம் மட்டுமல்ல, தை மாதத்திலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அதற்கான நல்ல வாய்ப்புகளை இந்த மார்கழி மாதம் மிகவும் சிறப்பானதாக அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் மிக வலுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். பெரும்பாலும் சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை அலங்கரிக்க போகிறாருங்க. அஷ்டமத்தை விட்டு விலகி 9ஐ வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத கவலை உள்ளிட்ட பல சிரமங்களுக்கு நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதே வேளையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. தொழில் வளம், கலைத்துறை, அரசியல் துறை அனைத்திலும் செழிப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் மிகவும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யா கரகரான புதனும் அஷ்டமத்தை விட்டு விலகி 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் நிதானத்துடன் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி உண்டு. மேலும் சந்திரன் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட இந்த மாதத்தின் துவக்கத்தில் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை அஷ்டமத்தில் இருக்கிறார். அந்த தருணங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணம் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார் சந்திரன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைப்பதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்கழி மாதத்தில் பல அற்புதமான வாய்ப்புகள் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.